இந்த கிடா எவ்வளவு?
கடா இருபத்தோராயிரம்.
இருபத்தி ஓராயிரம். பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. நாலு பல்லு.
எவ்வளோ வெயிட் இருக்கும்?
வெயிட்டு ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சி கிலோ. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி பதினேழு வரை இருக்கு.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு பதினெட்டு பதினெட்டு ஐநூறுரூவா கொடுக்கலாம்.
பதினெட்டாயிரத்தி ஐநூறு. நீங்கள் வியாபாரி, எங்கேருந்து கொண்டு வந்தியா?
வியாபாரி. சுரண்டை.
சுரண்டை. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூறு எண்பது எண்ணூற்றி முப்பது தொள்ளாயிரத்தி அஞ்சு.
இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
விலை எப்படி இருக்குண்ணா?
விலை விலை இந்த வட்டம் ஃப்ரீயாக இருக்கு, சூடாக இருக்கு.
ஆ ஆ, சூடாக இருக்கு. வியாபாரமும் அது தக்கன இருக்கா? ஆ,
மாதிரி இருந்து இடம் கூண்டு மாதிரி கொம்பு தான் இல்ல. ஆமா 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 ஆமா.
கடையை பார்த்து கேட்க மாட்டாங்களா?
கயிறுக்கு கடா கண்ணு தெரியாதுல்ல. கயிறு இருக்க கடா கண்ணு தெரியுமா இருக்கும்? தெரியாது. கறி இருக்க கடா கண்ணு தெரிய மாட்டேங்கி.
தெரியாது. என்ன சாப்பிடும்போது தான் தெரியுமா?
அப்படி இல்லைன்னா இது தண்ணி ஊத்தாத கடா வளர்ப்பு எப்படி இருக்கு?
பாடம் இல்லாம இருக்குல்ல கடாயி.
ஆ, கோயில் கோயிலுக்கு ஏற்ற கிடா.
பாடம் கிடையாதுல்ல கடாயில. கோயிலுக்கு ஏத்த கடா.
ஆ, ஆவா.
ஆமா, சுத்த கறந்த கடா.
என்ன இந்த கிடா ஒன்று எவ்வளவு?
ஒன்று இருபத்தஞ்சு ரூபா.
ஆ, ஒரு கிடா இருபத்தஞ்சாயிரம்.
இருபது இருபத்தஞ்சு ரூபா.
பல்லு எத்தனைண்ணா?
பால் போடுறது
பல்லு போடல. ஆ, வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோ. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபது ரூபா கொடுத்துடலாம்.
இருபதாயிரம் ஃபைனல் ரேட்டு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சுரண்டா சுரண்டா.
சுரண்டை. நீங்கள் வியாபாரி. செல் நம்பர் சொல்லுங்களா.
உங்களுக்கு தெரியாது தந்தாக்கி.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு தொண்ணூற்றி மூணு அறுபத்தொன்று தொண்ணூத்தஞ்சு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
அது அந்த போய் வியாபாரி கூட சரி, அப்ப நான் சுத்தி பார்த்து வரேன்.
இந்த கிடா எவ்வளோண்ணா?
இதான் இதான் இது முப்பத்தி மூணு.
ஒரு கிடா முப்பத்தி மூணாயிரம். பல்லு
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு மேக்சிமம் முப்பதுல இருக்கும்.
முப்பது கிலோ. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்விக்கு வியாபாரி கேட்க பொறுத்து இருக்கு. வியாபாரி கேட்க பொறுத்து இருக்கு.
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பியா?
இது முப்பத்தி மூணு சொல்லியிருக்கு. ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழுலாம் கொடுத்துருவாங்க.
இருபத்தாறு இருபத்தி ஏழாயிரம்னா கொடுத்துறிய. நீங்கள் வியாபாரி.
ஆமா.
அண்ணா இந்த கிடா எவ்வளோ சொல்றீங்க?
இருபத்தேழு ரூபா.
இருபத்தி ஏழாயிரம்.
ஆ, ரெண்டு பல்லு.
பல்லு? ரெண்டு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
ரேட்டு ஐம்பதுல இருக்கும்.
ஐம்பது கிலோ.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்கு?
ஏழு பதினாலு இருக்கு. இருபத்தி நாலு ரூபா இருக்கு.
இருபத்தி நாலாயிரம். கொடுக்கல. எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
இருபத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
இருபத்தஞ்சாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தியா?
புளியங்குடி
புளியங்குடி. நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது எண்பத்தி மூணு ஜீரோ நாலு எழுபத்தாறு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கிறலாம்.
கிடா நிறைய வச்சிருக்கீங்களா?
கிடக்கு முப்பது இடாய் கிட்ட கிடக்கு.
ஆ, பக்ரீத்துக்கு தேவைன்னா வாங்கிடலாமா?
அது எல்லாம் கிடக்கு.
ரெண்டு குட்டிக்கு என்ன ரேட் சொல்லுது?
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்து விடுங்க.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு என்ன இருக்கு? முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு என்ன இருக்கு?
நீ பதினஞ்சு ரூபாய்க்கு கூட கேட்கலாம். அந்த நிலவரம் தான். குட்டிங்கிறது முட்டு கட்ட ஓலை
கொடுங்கக்கா, இருபத்தஞ்சு ரூபா தரமுட்டேன். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல இதுல என்ன இருக்கு?
முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் இல்லை.
ஐயா, வீடியோ எடுக்கீங்களா?
சொந்தக்காரன் எவ்வளவு காட்டுக்கான்னு அந்த காட்டு பாருங்க.
கேட்பாங்க.
கேப்பா இல்ல
பன்னெண்டு ரூபாய்க்கு மேல பன்னெண்டாயிரம்.
கேட்டுக்கு அந்த துட்ட துணிஞ்சுக்க. இருபத்தெட்டு ரூபாய்க்கு கேட்டாச்சு, கொடுக்க மாட்டேங்கான். கூட்டி பிறந்த வீட்டு தானே பத்தாயிரம் ரூபா.
இதுல என்ன இருக்கு பாருங்க, தூக்கு பாருங்க.
கட்டுக்குட்டி இன்னும் ஒரு வருஷம்
கொம்புதான் இருக்கு, வேற குட்டியெல்லாம்
என்ன இருந்தாலும் அதான் விலை. இவ்வளவு வாக்காது
கூட ஒரு ஐநூறு தாரேன்.
கேட்டு என்ன துட்ட நீட்டுக்கிட்டேன். ஏமா நீ சொல்லிட்டமா கொடுக்க முடியாதுமா.
ஆறு ஐநூறுன்னு சொல்லி
என்ன ரெண்டு கிடா எவ்வளோ சொல்றீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சாயிரம். பல்லு?
ஆ ஒரு பல்லு எடுங்க, வெளியே எடுங்க, போட்டு விடுங்க.
பல்லு ஒரு பல்லு. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி வந்து முப்பது ரூபா வரைக்கும் இருக்கு.
நீங்கள் வியாபாரி.
ஆமா, சோடி சோடி முப்பது ரூபாய்க்கு இருக்கு.
ஜோடி முப்பதாயிரம்.
ஆமா,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
புளியங்குடி.
புளியங்குடி.
ஆ,
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு இருபத்தொன்று எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு.
இதை மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஏதாவது வீட்டு வளர்ப்பு தான்.
வீட்டு வளர்ப்பு.
ஜோடி முப்பதாயிரம்.
ஆமாம்,
பக்ரீத்துக்கு ரேட்டு ஏறலை.
யா யாரும் இன்னும் அடுத்த வாரத்துலேருந்து சூடு பிடிக்கும் சந்தை நிலவரம்.
பாய் கிடா பல்லு எத்தனை?
நாலு பல்லு.
நாலு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் ஒரு முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ. எவ்வளோ சொல்றீங்க?
முப்பது ரூபா சொல்லுவோம்.
முப்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு பாய்?
கேள்வி இருபத்தஞ்சி இருபத்தாறு கேட்காங்க.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பாப்போம், முப்பது சொல்லியிருக்கோம்.
ஆ
முப்பது முப்பத்தி ரெண்டாயிரம் கிடைச்சா கோயிலில் கொடுத்துருவோம்.
ஆ
இருபத்தி ரெண்டாயிரம் கையில் கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
கடையில்
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தெட்டு ஆயிரம் முடியுமா? நாற்பத்தி மூணு எண்பது ஐம்பது இருபது
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
வந்தால் வாங்கிக்கலாம்,
பக்ரீத்துக்கு தேவைன்னா வாங்கியே இல்லை.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
பாய் கிடா எவ்வளவு?
இது இருபத்தேழு ரூபா சொல்கிறேன்.
இருபத்தி ஏழாயிரம். பல்லு?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு ஒரு முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ. பக்ரீத்துக்குன்னு கொண்டு வந்திருக்கீல்ல. எவ்வளோ கேள்வி இருக்கு பாய்?
கேள்வி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு இருக்குது.
ஆ, கூட ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
இருபத்தேழு ரூபா வந்து முப்பது வந்தால் கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரியா?
ஆ, நம்ம வியாபாரம் தென்காசியில்
எங்கேருந்து கொண்டு வந்தியா? தென்காசி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
அறுபத்தி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு எழுபத்தி மூணு எண்பத்தொன்று.
இது மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். இந்த குட்டி நம்ம குட்டி தான்.
ஆ,
இது என்ன பிடிச்சலாம்?
இது என்ன கிடா பாய்?
இது வந்து கோங்கு, ஆந்திராவில், ஆந்திராவில் கர்நாடகா.
கோங்கு, ஆந்திராவில் உள்ளது. ஆ, அது வெயிட்டு கூட இருக்கும்ண்ணா, கறி வெயிட்டு தாங்கும்.
வெயிட் இருக்கும், நல்லா இருக்கும். பல்லே போடலை. ஆ, வெயிட் தாங்க.
அது எத்தனை பல்லு பாய்?
இது பல்லே போடலை.
பல்லே போடல. வாங்கி வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி.
வளர்க்குறது சூப்பர் குட்டி.
ஆ, எவ்வளோ சொல்றீங்க?
இது வந்து நான் இருபத்தஞ்சு ரூபா சொல்லுதேன்.
இருபத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு பாய்?
கேள்வி இருபதுக்குள்ளே தான் கேள்வி இருக்குது.
ஆ,
அது பிரச்சனை இல்லை, கடந்த நம்மகிட்ட வளர்ந்தது.
ஓ சரி சரி. என்ன நாள் இருக்குல்ல பக்ரீத்துக்கு, அப்போ கொடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
வாங்கிக்கலாம்.
அவங்க எடுத்து வரட்டும். இது இதுலயும் கிடக்குமா பெருங்கடையும்.
பக்ரீத்துக்குன்னு கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், பக்ரீத்துக்கு நம்மகிட்ட குட்டி கிடக்கு.
பக்ரீத்துக்குன்னு விலை இருக்கா?
ஆமாம், நல்லா இருக்கு மாமா, நல்லா இருக்கு.
விலை இருக்கா?
ம்,
ஒரு கிடா எவ்வளோ சொல்றீங்க?
தரத்தை பொறுத்து சொல்லுதோம். பதினஞ்சு சொல்லுதோம், பதினெட்டு சொல்லுதோம், இருபது ரூபா வரைக்கும் நம்மகிட்ட கிடாய்க்கு.
ஆ ஆ பதினஞ்சாயிரம்னா எத்தனை பல்லு?
பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்கோம்.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு உயிரடைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோ உயிர் எடைக்கு உள்ளது பதினஞ்சாயிரம் சொல்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நமக்கு pambukovil santhai.
ஆ இதே ஊர்.
இதே ஊர் தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
Double nine four two four seven eight zero seven nine.
ஆ
நம்மகிட்ட நூற்றி எண்பது குட்டி இருக்குது, பண்ண போட்டிருக்கோம்.
ஆ
வேணா வந்து பார்க்க சொல்லுங்க, யாரு கேட்டாலும் ஹோல்சேல் ரேட்டு கொடுப்போம்.
பண்ணை எங்கே இருக்குண்ணா?
இங்கே பாம்பு கோயில் சந்தையில் தான் இருக்குது.
பாம்பு கோயில்.
ஆமாம், கடையநல்லூரில் ஒன்று இருக்குது.
ஆ உங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடலாம்.
ரெண்டு இடத்துல இருக்கும். ஆ, பார்த்துட்டு வந்தால் கொடுக்கலாம், மொத்த குட்டியாக கொடுக்கலாம். அதே மாதிரி பொடி குட்டியும் கொடுப்போம்.
பக் பக்ரீத்துக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாம்.
ஆமாம், அது போக பொடி குட்டி வளர்ப்பு குட்டியும் கொடுப்போம்.
வளர்ப்பு குட்டி, ஆ பொட்டுக்குட்டி.
ஆமாம் ஆமாம், பொட்டுக்குட்டி எட்டாயிரம் பொட்டுக்குட்டி கொடுப்போம். அங்கே இருந்து வா.
ஆ அது ஒரு குட்டி எவ்வளோ சொல்றீங்க?
அது ஜோடி இப்போ பதிமூணு ரூபாய்க்கு விற்றுருக்கு.
ஜோடி பதிமூணாயிரம். அது எத்தனை மாதம் குட்டி?
அதெல்லாம் நான் மூன்றரை மாதம் குட்டி தான்.
மூன்றரை மாதம் குட்டி.
மூன்றரை மாதம்.
என்ன ஒரு வருஷம் வாங்கி வளர்க்கணும்.
ஆமாம், ஒரு வருஷம் வளர்த்தோம்னா நமக்கு ஒரு நாற்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு விற்கும்.
ஆ வளர்த்தோன்னா பெருசாயிரும்.
இப்போ பதிமூணு ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு விற்கும்.
ஆ சரி. அந்த மாதிரி குட்டி வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம். வாரத்துக்கு நூறு குட்டி நம்மகிட்ட வரும்.
இது கிடா எத்தனை பல்லு?
இது ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு கிடா. எவ்வளோ ரேட்டு சொல்றியா?
இருபத்தோரு ரூபா சொல்லியிருக்கேன்.
ஒரு கிடா இருபத்தி ஒன்றாயிரம். எவ்வளோ வெயிட் இருக்கும்?
இது லைவ் வெயிட் நாற்பது கிலோ இருக்கும்.
நாற்பது கிலோ.
லைவ் வெயிட் நாற்பது.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
பதினெட்டு ரூபா வரை கேட்டிருக்காங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பத்தொம்பது ரூபா.
பத்தொம்போதாயிரம். நீங்கள் வியாபாரி.
நான் வியாபாரி.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். பக்ரீத்துக்கு தேவைன்னா வாங்கிடலாம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
Nine four eight nine one six one six seven one.
எந்த ஊர் பாய்?
Kadayanallur.
கடையணும். என்ன குட்டி எவ்வளோண்ணா?
குட்டியை பொறுத்து இருக்கு. அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, நாலு ரூபா, மூணு ரூபா.
ஒரு குட்டி. ஆ இந்த குட்டி எவ்வளோண்ணா?
ஒரு குட்டி ஒரு குட்டி ஆறு ரூபா.
இது எத்தனை மாதம் குட்டி?
இது எட்டு மாத குட்டி.
ஆ என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
மூணு மாதம் வளர்த்தா போதும். மூணு நாலு மாதம்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, இப்போ செல் நம்பர் தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு.
இதே மாதிரி குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எந்த ஊருண்ணா?
நமக்கு இந்த புண்ணானம் தான். தென்காசி மாவட்டம் புன்னைவனம். புன்னைவனம். ஏனே குட்டி
அண்ணா இந்த கிடா எத்தனை பல்லு?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணாயிரம். எவ்வளோ வெயிட் இருக்கும்?
நாற்பது கிலோ.
நாற்பது கிலோ.
மேலே போனேன் தேரு, இங்கே வந்து தேரு.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபத்தெட்டு வரைக்கும்.
ஆ கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
முப்பது ரூபா.
முப்பதாயிரம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு பதினேழு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒம்பது.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
சரி.
என்ன இது நாட்டுக்கிடா?
சொல்லுங்க. நாட்டு கடை தானே.
ஆ, ஒரு கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஒரு கடை பாஞ்சாயிரம் சொல்லுது அண்ணாச்சி.
பதினஞ்சாயிரம்.
ஆமா அண்ணாச்சி.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இன்னும் போடலை, பல்லு இன்னும் போடலை.
ஆ, வா வாங்கி வளர்க்கக்கூடிய கிடாவா?
ஆமா ஐயா.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
பதினஞ்சு பதினஞ்சு கிலோ இருக்கும். என்ன வேணும்? ரெண்டு மான்மையா இருபத்தொம்பது ரூபாய் கொடு ஐயா. கேளியா, எப்படி வேணும் கேளு. அப்படி வாங்கலையா? வாங்கினா கொடுத்துருவேனே. என்னையா ஒரு ஐநூறுரூவாய் குறைச்சிக்கோங்க.
இருபத்தெட்டு ஐநூறு கொடுங்க.
கொடுத்துட்டே இருக்க, நீ உள்ளவா?
இந்த பெரிய
வாரேன் வாரேன், எவ்வளோ போன் பண்ணுறேன். பேட்டி கொடு, பெரிய வியாபாரி சொல்லு.
பெரிய வரல கேளுங்க. என்ன விலையா?
என்னையா முப்பதாயிரம் கொடு.
ஏன் முப்பதாயிரத்துக்கு எப்படி போவோம்?
சரி, எப்படி போவோம்?
காவாசி போட்டுமா? காவாசி
எப்படி வேணும் கேளு.
இருபத்தி நாலு தான் போட்டோம்.
ஐம்பது தானாகும். இதுக்கு தான் நான் அங்கிருந்து வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வந்தேன்.
இந்த எடுத்தாச்சியா? நல்லா இருங்க, நல்லா இருக்கு.
அண்ணா கிடா எத்தனை பல்லுண்ணா?
ரெவண்டு போல தான் அண்ணாச்சி.
ரெண்டு பல்லு. ஒரு கிடா எவ்வளோ சொல்கிறீங்க?
ஒரு கடாய் முப்பத்தோரு ரூபா சொன்னேன் அண்ணாச்சி.
முப்பத்தி ஓராயிரம். வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரேட்டு என்ன முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கிலோ இருக்கும் அண்ணாச்சி.
ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
சொரண்டா வியாபாரி.
நீங்கள் வியாபாரி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு தொண்ணூற்றேழு பதினாறு நாற்பத்தாறு.
நம்ம கிடா எவ்வளோண்ணா கொடுப்பியா ஃபைனலாக?
ஃபைனலாக என்ன இருபத்தெட்டு ரூபானா கொடுத்துருவோம் அண்ணாச்சி.
இருபத்தெட்டாயிரம். பக்ரீத்துக்குன்னு ரேட்டு கூட இருக்கா?
விலைவாசி பட்டி தொட்டிகள்லையும் வாங்க முடியலல்ல.
ஆ, பக்ரீத்னால கூட்டிடுறாங்க, அதனால நீங்களும் கூட விற்க வேண்டிய இருக்கு.
கூட என்ன குட்டிக்கு ஐநூறுரூவா இருந்தால் தூர போட்டுருவோம். சில கடையை அசல் கேட்டாலும் விற்றுருவோம்.
கிடைச்சா போதும், வந்ததுக்கு ஏதாவது கிடைக்கணும்.
முதல்ல காப்பாற்றணும்ல.
சரி. செங்கடாயி செங்கடாயி செங்கடாயினா ரேட்டு கூட இருக்குங்களாண்ணா?
செங்கடாய் தானேச்சி. கோயில் குளத்துக்கு ரேட்டு கூட இருக்கும். இப்போ பெருநாள்னாலும் பெருநாள் டைமும் கூட தான்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபது இருபத்தஞ்சு சொல்லுங்க. ரொம்ப எட்டு சொல்லாங்க.
இருபத்தி ஒம்பது சொல்லுவோம், இருபத்தெட்டு ரூபா சொல்லலாம் அண்ணாச்சி.
ஆ, இருபத்தெட்டாயிரம். பல்லு?
பல்லு இப்போ தான் அண்ணாச்சி போடுது.
இந்த கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கி.
விற்கத்தானே விட்டுருக்காங்க.
அண்ணா இந்த கிடா எத்தனை பல்லு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. வாங்கி வளர்க்க ஏற்ற கிடாவா?
ஆ ஆ வாங்கி வளர்க்கக்கூடிய கடை.
வாங்கி வளர்க்கக்கூடிய கிடாவா? ஆ எவ்வளோ சொல்றீங்கண்ணா? ஒன்று
ஒன்று வந்து பதினோராயிரம் சொல்லுதோம்.
பதினொன்றாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு இருபது பதினஞ்சு கிலோ இருக்கும்.
பதினஞ்சு கிலோ. எங்கேருந்து கொண்டு வந்திய?
திருவேங்கடம், சங்க சங்கரன்கோவில் திருவேங்கடம்.
திருவேங்கடம். நீங்கள் வியாபாரியா?
ஆ வியாபாரி.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பரா எண்பத்தெட்டு எழுபது தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தொம்போது இருபத்தி ஆறு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
ஆ சும்மா இருங்க. கோமா இருக்கா தானே அவர் இங்க வராரு.
கிடா எவ்வளோண்ணா?
ஏன்னா கிடா இருபத்தி மூணு ரூபா சொன்னேன்.
இருபத்தி மூணாயிரம். பல்லு?
பல்ல மூணு பல்லு.
மூணு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
ரேட்டு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சி கிலோ. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி பத்தொம்பது ரூபாய்க்கு கேள்வி இருக்கு.
கொடுக்கல.
ஆமாம், இருபது ரூபாய்க்கு மேலே வந்தாலும் கொடுக்கும்.
ஒரு இருபது ரூபா இருந்தால் கொடுப்பீங்களா? ஆ செல் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது பதினேழு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வந்து வாங்கிக்கோ. ஆ பேட்டி விடு, பேட்டி விடு.
பாய், இந்த கிடா பல்லு எவ்வளோ? எத்தனை?
பல்லு ஒரு பல்லு, ஒரு பல்லு.
ஒரு பல்லா? எவ்வளோ வெயிட் இருக்கும்?
வெயிட்டு உயிரோடனா ஐம்பதுல வரும்,
ஆ உயிரோட ஐம்பது கிலோ ஒரு கிடா.
ஐம்பதுல வரும். ஆமா.
எவ்வளோ சொல்கிறீங்க?
எது ஒரு குட்டி பதினெட்டாயிரம் ரூபா.
பதினெட்டாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி வந்து பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபாய்க்கு இருக்கு.
கொடுக்கல. ஒரு பதினேழு வந்தால் கொடுப்பீங்களா?
ஆமா, பதினேழு வந்தா கொடுத்துருவோம்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
இது புளியங்குடி.
புளியங்குடி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
இதுல கொண்டு வந்தது, கொண்டு வந்தது.
செல் நம்பர் சொல்லுங்க.
எழுபத்தி மூணு ஜீரோ அஞ்சு முப்பத்தொம்போது எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று.
ஆ ஆ இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். அண்ணா ஆடு எத்தனை பல்லு?
பல்லு ஆறு.
ஆறு பல்லு.
ஆமாம், பன்னெண்டாயிரம் சொன்னேன்.
எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பத்தாயிரத்துக்கு கேட்காங்க, கொடுக்கல.
ஆ கொடுக்கலையா? கூட ஒரு ஆயிரம் ரூபா வந்தால் கொடுப்பீங்களா?
ஆமாம், கூட ஒரு ஆயிரம் தான் கொடுப்பேன், பதினோராயிரம் தான் கொடுப்பேன்.
நீங்கள் நீங்கள் வியாபாரியா? வியாபாரியா?
ஆமாம், ஆறு ஆறு பல்லு.
இது பல்லு எத்தனைண்ணா? ஆறு பல்லு. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
திருவள்ளூர்.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் சொல்ல.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு எழுபத்தஞ்சி முப்பத்தஞ்சு.
இது மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
சரிண்ணா.